ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தொடர்ந்து வீடியோவில் அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு புதிய விதிமுறையானது வெளியிடப்பட்டிருக்கு. இது யாருக்கெல்லாம் பொருந்தும், இதன் மூலமாக என்ன மாதிரியான பலன்கள் ஏற்பட போகுது முழுமையான விவரங்களை வீடியோ தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அரசின் சார்பில் அவ்வப்போது பல்வேறு விதிமுறைகள் மாற்றம் அல்லது முக்கியமான அறிவிப்புகள் வெளியிடுறது வழக்கம். அந்த வகையில் தற்பொழுது வெளியாகக்கூடிய இந்த அறிவிப்பானது அரசு ஊழியர் மற்றும் ஓய்வூதியர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு அரசு ஊழியர் தன்னுடைய பணிக்காலத்தில் அவருடைய அடிப்படை ஊதியம் மற்றும் பிற அலவன்ஸ் எல்லாமே பெறுவாங்க. அதே போல் அவர் ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமா அடிப்படை ஊதியத்தில் பாதி மற்றும் பிற அலவன்ஸ் எல்லாமே கிடைக்கும் இல்லைங்களா? ஸோ இதோடு கூட அந்த ஓய்வு பெறக்கூடிய ஒரு அரசு ஊழியருக்கு அவருக்கு பணிக்குடை அப்படின்ற ஒரு விஷயமும், அதுக்கப்புறம் அவருக்கு அவருடைய அடிப்படை சம்பளத்துக்கு ஏற்றாற்போல ஓய்வூதியம் வழங்கப்படும். இப்போ தற்பொழுது இந்த பணிக்குடை மற்றும் ஓய்வூதிய விதியெல்லாம் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. மத்திய அரசினுடைய குடிமை பணிகள் ஓய்வூதிய விதிகள் 2021 கீழே அரசாங்கம் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கிட்டத்தட்ட 8 வகையான மாற்றங்கள் செய்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த மாற்றத்தில் மிக முக்கியமானதை நம்ம சொல்லப்பட வேண்டியது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அரசு ஊழியர் தன்னுடைய பணிக்காலத்தில் ஏதாவது கடுமையான குற்றத்தில் ஈடுபட்டாலோ, ஒரு ஊழல் செய்தாலோ, அல்ல அரசாங்கத்துக்கு இழப்பு ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஏதாவது செயல்பட்டாலோ அவருடைய பணிக்குடை மற்றும் ஓய்வூதியமானது முற்றிலுமாக நிறுத்தப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த தகவலானது அரசினுடைய அனைத்து துறையினுடைய தலைமை அலுவலர்களுக்கும் அனுப்பப்பட்டிருக்குது. ஸோ ஒரு பணிக்காலத்தில் தன்னுடைய கடமையை சரிவர செய்யாத பணியாளர் இருந்தாலும் சரி, அல்லது ஏதாவது ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளாகி அது நிரூபணமாக இருந்தால் தான் சரிங்களா, நிரூபணமாக இருந்தாலும் சரி, அவருடைய ஓய்வூதியம் மற்றும் பணிக்குடை ஓய்வூதியம் மற்றும் இந்த பணிக்குடையானது முற்றிலுமாக நிறுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. அதே போல் ஒருவேளை வந்துட்டு அவருடைய காலத்திற்கு அப்புறமா, குறிப்பிட்ட காலத்திற்கு அப்புறமா வந்துட்டு நிரூபிக்கப்பட்டால் இதை வந்துட்டு அவருடைய ஃபேமிலிட்டிருந்து ரெக்கவரி பண்ணுறதுக்கான ஆப்ஷனும் இருக்கிற மாதிரியான விதிமுறைகளில் மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பொதுவாக அரசு ஊழியர் யாருமே வந்துட்டு அதாவது பணிக்காலத்தில் வேணுமேவோ தவறு செய்யறதில்லை, அல்லது தவறு செய்யணுன்ற நோக்கத்தோடு யாரும் பணிபுரியதில்லை. ஏதோ அவரை அறியாமல் ஏதோ தவறுகள் வந்து நடந்திருந்தால் வந்துட்டு அதை வந்து திருத்துறதுக்கான முயற்சிகளை அல்லது அது இனி வரக்கூடிய காலங்கள் அது மாதிரி நடைபெறாமல் இருக்கக்கூடிய முயற்சிகளை கண்டிப்பாக ஈடுபடணும் அப்படின்றதான் இந்த விதிமுறைகள் மூலமாக நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது. ஸோ அரசாங்கம் வந்துட்டு எப்பொழுதுமே அரசு இயந்திரம் முறையாக செயல்படணும் அப்படின்ற நோக்கத்தோடு அரசு ஊழியருக்கான விதிமுறைகள் கொண்டு வரதான் செய்வாங்க. அதே சமயம் அரசு ஊழியர் நம்ம ஏற்கனவே சொன்னது போல் யாரும் இன்டென்ஷனோட செய்யறது இல்லை இல்லைங்களா? ஸோ அதனால் ஒருவேளை இந்த விதிமுறையை தெரியாமல் இருந்து இதனால் பின்னால் நீங்கள் பாதிக்கப்பட்டதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்கு முன்கூட்டியே வந்துட்டு அலர்ட்டாக இருக்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு தான் இந்த பதிவு. ஸோ பணிக்காலத்தில் நம்ம முறையாக செயல்பட்டோம் அப்படின்னா இனி எதிர்காலத்தில் ஓய்வூதியம் பணிக்குடைகளை எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் பெற முடியும் அப்படின்றதான் இந்த பதிவு மூலமாக நம்ம தெரிஞ்சிக்கூடிய விஷயம். இந்த செய்தி பற்றி நம்மளுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.